Hi hello friends, welcome to any time offer channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜாயின் சாரியில் உங்களுக்கு மிஸ் மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான். குவாலிட்டி எல்லாமே super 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 quality sarees. Cost பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி நைன் டு உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி வரைக்கும் தான் கலெக்ஷன். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸிங் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சிங்கிள் பீசஸ் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டி சாரீஸ். யாருமே ஒன் டபுள் நைன் ருபீஸ்லலாம் இவ்வளோ குவாலிட்டி சாரீ சேல் பண்ணுறதில்ல. நம்ம ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு சூப்பரான கலெக்ஷன். இது எல்லாமே ஃபேப்ரிக் பாருங்கள். மெஷர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா four plus two metres. So measurement wise problem இருக்காது. இன்கேஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம லெஸ் பண்ணி தான் உங்களுக்கு போடுவோம். மெஷர்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆஃபர் கொடுத்து போடுவோம். இது எல்லாமே உங்களுக்கு one double nine rupees. One double நைனும் இருக்கும், டூ ஃபிஃப்டி ருபீஸும் இருக்கும். இது எல்லாமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட் புக்கிங் ஆகிற. ஸோ பார்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் சரியில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. Just one double nine rupees. எல்லாமே ஃபாஸ்ட்டாக புக்கிங் ஆகிற கலர்ஸ் எல்லாமே பாருங்கள். சூப்பரான கலர் காம்பினேஷன் இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. அவ்வளோ அழகான colours. Just cost one double nine. அஞ்சு சாரி. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் சம்மருக்குலாம் வியர் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இங்க பாருங்க, எவ்வளோ அழகான கலர்ஸ். நீங்கள் இந்த கலர் பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிறத விட நேரில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஜென்யூனாக ரிவ்யூ வந்து அதுதான். உங்களுக்கு இது வந்து வீடியோவில் தெரியறத விட ஒரு சில கலர்ஸ்லாம் நேரில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலர் பர்டிகுலராக இதை விட டார்க் கலர், வீடியோவில் இருக்கிறத விட dark colour. Just one double nine. எனக்கு சாரீஸ் இல்லை வெளியே கட்டிட்டு போகிறதுக்கு அப்படிங்கிற ப்ராப்ளமே இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி சாரீஸு நீ சின்ன சின்ன ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் ஆர் நலங்கு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கூட நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம் இந்த மாதிரி சாரீஸு. காஸ்ட் வந்து நீங்கள் நீங்களாக சொன்னீங்கன்னா தான் தெரியும் இது ஜாயின் சாரீ அப்படின்னா. காஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கு ரொம்ப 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 ஒர்த்து. எல்லா பாருங்க கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸ். கடையில் கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்ல டைலர்கிட்ட கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து இன்னும் ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணல, பண்ணோன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். முன்னாடிலாம் நம்ம தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருந்தோம், இப்போ பண்ணுறதில்ல. நல்ல ஒரு ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன், அழகான கலர்ஸ்.
ஸோ இந்த ப்ளூமே டார்க் ப்ளூ, வீடியோவில் இருக்கிறத விட சூப்பரான ப்ளூ கலர் இது. எல்லாமே பாருங்கள், ப்ளவுஸும் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இது கலெக்ஷனே வரல ஃப்ரெண்ட்ஸ் அகெயின். இது வந்து ஒரு கட்டு மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அது மட்டும் தான் இப்போ போட்டிருக்கோம். ஏன்னா கலெக்ஷன் அகெயின் இது வரவே இல்லை. நான் அகெயின் ஆர்டர் போட்டாலுமே இந்த ஸ்டாக்ஸ் வந்து கிடைக்கல. இப்போ போடுற கலெக்ஷன் எதுவுமே ஸ்டாக்ஸ் வந்து இப்போதைக்கு இல்லை. இது வந்து லாஸ்ட் பண்டல்ஸ் தான். பிங்க் கலர், நல்ல பிங்க். இது வந்து என்ன பிங்க் அப்படின்னா ஒரு சூப்பரான பிங்க், டிஃப்ரெண்ட் பிங்காக இருக்கும். யாருனாலும் கட்டலாம் அந்த மாதிரி பிங்க். ரொம்ப அடிக்கிற பிங்க் அந்த மாதிரி கிடையாது. அடுத்த கலர் இது வந்து ஒரு yellow with blue combination, mustard yellow exact. So போட்ட வரைக்குமே மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு பெருசாக தான் இருக்குது. மெஷர்மெண்ட் கம்மியாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோலேயே சொல்கிறேன், இந்த மெஷர்மெண்ட் கம்மியாக இருக்குது, ப்ரைஸிங் வந்து லெஸ் பண்ணி தான் கொடுப்போம் மெஷர்மெண்ட் கம்மியாக இருந்துச்சுன்னா. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சாரீ I think நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். இது வந்து ஃபுல் சாரீ, I think இது ஃபுல் சாரீ. மெஷர்மெண்ட் வந்து நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன், வேணும்னா சொல்லுங்கள். எல்லாமே பியூட்டிஃபுல் கலர்ஸ். இது வந்து எக்ஸாக்ட் ஒரு ப்ரௌனு, அதுக்கப்புறம் ஒரு மஸ்டர்ட், அந்த மாதிரி ஒரு combination. Mustard colour exact right, mustard colour தான் இது. ரொம்ப ஒரு எல்லோயிஷாக வரும்ல அந்த மஸ்டர்ட் இல்லை, ஒரு சட்டிலான மஸ்டர்ட் கலர், டிஃப்ரெண்ட் கலர் இதுவும். அடுத்தது ஸோ இந்த கலர்லாம் வந்து நிறைய கேட்டிங்க, பட் இது நியூ கலர்னு நினைக்கிறேன் I think. இது வந்து எக்ஸாக்ட் இதே கலர் தான். பார்டர் வந்து உங்களுக்கு பிங்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததும் பார்க்கலாம். ஸோ இதுவுமே சேம். ஸோ அதே இதில் ப்ளூ, சேம் பேட்டர்னில் உங்களுக்கு ப்ளூ சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு லைட் க்ரஷ் இருக்க மாதிரி இருக்குது, வேண்டாம்னா நீங்கள் லைட் அயனிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான சாரீஸ் இது எல்லாமே ஒன் டபுள் நைன் கலெக்ஷன். அடுத்தது நம்மளோட சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. இதுவுமே join saree, just cost two fifty rupees தான். மெஷர்மெண்ட் பாருங்க, எல்லாமே நல்ல மெஷர்மெண்ட் சைஸு. நல்ல ஃபேட்டாக இருக்கவங்க கூட வியர் பண்ணிக்கலாம். ஜாயின் சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேட்டாக இருக்கவங்க கூட வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப ஃபேட் கூட வியர் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ அழகான பாருங்கள் குவாலிட்டி. ப்ளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க மேட்சிங்காக. ஏன்னா இதில் கொஞ்சம் லைட் ஒரு பிளாக் பிளாக் இருக்கான்னு தெரியல, பட் அந்த சிமிலர் கலராக கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி பாருங்கள், செம்மையாக இருக்கும் இந்த குவாலிட்டி. இந்த ஜப்பான் கிரேப் வரும்ல, அந்த மாதிரி ஃபேப்ரிக் தான் இது. ரொம்ப அழகான ஃபேப்ரிக். ஜப்பான் கிரேப்பு, ஜப்பான் சாட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ப்ளீட்ஸ் பர்ஃபெக்டாக நிற்கும், வழுக்கிட்டு போகாது. குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பரான premium quality. So two fifty மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து வெளியே வந்து அதிகமாக சேல் பண்ணுறாங்க, த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி காஸ்ட்டு தான். நம்ம மட்டும் நான் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் போட்டிருக்கோம். நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் ஷேட் மாதிரி. இந்த கலர்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சாரி. அடுத்தது சூப்பரான ஒரு ஆஷ் கலர், ஆஷ் கலர், நல்ல ஒரு ஆஷ் கலர். வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம்மையான கலெக்ஷன்ஸு. நல்ல ராமா ப்ளூ ஷேட். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல் கலர்ஸ். ஓகே, ஏன்னா நான் ஓப்பன் பண்ணி ஆல்ரெடி செக் பண்ணது தான். ஸோ ஆல்ரெடி செக் பண்ணாலும் அகெயின் வீடியோ காட்டும் போதுமே உங்களுக்கு மெஷர்மெண்ட்டோட தான் நான் காட்டுறேன். ஏன்னா மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப குட்டியாக இருந்தால் உங்களுக்கு வீடியோலேயே தெரிஞ்சிடும். பாருங்க ஒரு மாதிரி இது இதுவுமே ஒரு ஆஷ் கலரில் ஒரு ப்ரௌன் ஷேட் மாதிரி ரொம்ப அழகான பேட்டர்ன்ஸ். குவாலிட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. நாலு சாரி தௌசண்ட் ருபீஸ். நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி சாரீஸ் லைஃப் வரும். நார்மல் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஒயின் கலர் ஷேட் மாதிரி, டார்க் ஒயின் கலர் ஷேட் மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தெளிவாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து இது வந்து பிரிண்டிங் போகுமோ அந்த மாதிரிலாம் எந்த ஃபியருமே இல்லை. எல்லாம் டிஜிட்டல் டிசைன் தான் இதில். இது பாருங்க எவ்வளோ நல்ல கலர்ஸ். இது எல்லாமே சூப்பர் அண்ட் பியூட்டிஃபுல் கலர்ஸ்.
அதே மாதிரி லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். லைவ் ஸ்டார்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து ப்ரைஸிங் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது எல்லாமே ரேட் வந்து நம்ம ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். இது எல்லாமே குவாலிட்டி வைஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட். நம்ம லோ குவாலிட்டி ஐட்டம்ஸே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒரு ஒரு சாரியுமே நம்ம வந்து இப்போ ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான் பண்ணுறோம். அடுத்தது பியோர் உங்களுக்கு இது வந்து ஜிம்மிஜோ ஃபேப்ரிக் மாதிரி, பட் ரஃப்பாக இருக்காது. ஜிம்மிஜோ ஃபேப்ரிக் கொஞ்சம் ரொம்ப ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இது அதுலேயே வந்து சாஃப்ட்டு ப்ளீட்ஸ் எடுத்துனா பர்ஃபெக்டாக நிற்கும். அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் இது. சூப்பரான ஃபேப்ரிக். காஸ்ட்டு வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். எல்லாமே ஸ்டாக் அவுட். இப்போவுமே ஒரே ஒரு கட்டு தான் இருக்குது. ஃபைவ் டு சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு டார்க்கான ஒரு ப்ளூ ஷேடு, பீகாக் ப்ளூ மாதிரி ஷேடு. ஃபேப்ரிக் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஃபேப்ரிக்கு. குவாலிட்டி உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் ரஃப் குவாலிட்டிக்கும் இதுக்கும். பட் நம்ம வந்து சேம் அதே ரேட்டில் தான் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கொடுத்துருக்கோம். குவாலிட்டி வைஸ் நம்ம ப்ரீமியம் கொடுத்தாலும் ரேட் வைஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்த கலர் நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் ஷேடு, பிஸ்தா க்ரீன் கலர். மெஷர்மெண்ட்டும் பாருங்கள். இதில் நீங்கள் ஃப்ராக் அந்த மாதிரி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த ஷிம்மர் ஒர்க் அப்படியே அழகாக தெரியும் இந்த மாதிரி சாரீஸில். செலிப்ரிட்டிலாம் நார்மலாக இந்த சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வியர் பண்ணுவாங்க. இதில் ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து இந்த golden lace or silver lace அந்த மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா கூட வரும் அந்த மாதிரி. உங்களுக்கு ஜிமிஜோ சாரின்னு போட்டிங்கன்னா இது இது இதுலேயே வந்து லேஸ் பார்டர் போட்ட மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒர்க் வச்சு பண்ணிங்கன்னா கிராண்டாக இருக்கும், ஹெவி கிராண்டாக இருக்கும். பாருங்க, க்ரீன் ஒரு மாதிரி டார்க்கு பீகாக் க்ரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் இது எல்லாமே. டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அந்த மாதிரி கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். கலர்ஸு எல்லாமே டிஃப்ரெண்ட் டார்க் கலர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கலர், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்பர்ஸ் வச்சு கரெக்டாக புக் பண்ணிக்கோங்க. வித் நம்பரோட அனுப்புங்க. எப் எப்படி இருக்கு பாருங்க குவாலிட்டி, தெளிவாகவே உங்களுக்கு இதில் தெரியுது. அடுத்தது mustard yellow colour. So mustard yellow colour இது சூப்பரான ஒரு ஷைனி ஷைனிங் மெட்டீரியல் ஃப்ரெண்ட்ஸ் இது. அடுத்தது super and beautiful red colour, blood red colour இது. ஸோ குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே beautiful colours. Two fifty rupees, one ninety nine to two ஃபிஃப்டிலேயே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங். குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.